கொஞ்சம் பின்னாடி வாங்க.
வாங்க, இன்னும் வாங்க.
நம்ம பதாகை தெரியணும் கேமரா.
அவ்வளோதான்.
இனி பேசாதீங்க, ஐயா பேசுங்க.
கொஞ்சம் நல்லா இழுத்துங்க, இழுங்க,
இந்த இந்த முழக்க போராட்டத்தினுடைய பின்னணி என்பதை மிக சுருக்கமாக நான் உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறேன்.
நேரா நேரா பிடிங்க பேனரு.
சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்விலே போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய மாண்பமை இரண்டு நீதியரசர்கள் ஒரு வழக்கிலே தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். நீதியரசர் ஐயா கிருபாகரன் அவர்களும் நீதியரசர் ஐயா புகழேந்தி அவர்களும் மதுரை அமர்விலே ஒன்றாக அமர்ந்திருந்த போது கரூர் பகவதீஸ்வரர் கோயில் குடமுழுக்கு தொடர்பாக ஒரு வழக்கு வந்தது. கரூரில் இருக்கக்கூடிய பகவதீஸ்வரர் கோயிலில் குடமுழுக்கை தமிழிலே செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து நம்மை போன்ற தமிழ் ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து ஒருவர் பெயரிலே வழக்கை தொடுத்தார்கள். அந்த வழக்கிலே தீர்ப்பு சொன்ன மரியாதைக்குரிய மாண்பமை நீதியரசர் கிருபாகரன் அவர்கள், மாண்பமை நீதியரசர் புகழேந்தி அவர்களும் அருமையான தீர்ப்பை சொன்னார்கள். தமிழிலும் குடமுழுக்கு செய்யலாம் என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? தமிழிலேயே குடமுழுக்கு செய்யலாம் என்று சொல்லுங்கள். ஆகமங்கள், விதிகள், குடமுழுக்கு செய்யக்கூடிய அத்தனை மந்திரங்களும் தமிழிலே இருக்கின்றன, தமிழிலே இல்லாதது இல்லை என்று நீதியரசர் சொன்னார். வெளிப்படையாக ஒரு நீதிமன்ற அமர்வில் இருக்கக்கூடிய அந்த அறையிலே தமிழிலே இல்லாதது ஏதுமில்லை என்று அவரே பல பாடல்களை சொல்லி இவற்றையெல்லாம் பாடி தமிழ்நாட்டிலே தமிழ் கடவுளுக்கு குடமுழுக்கு செய்தால் தமிழ் கடவுள் மகிழுமா வருத்தோடு அவருடைய என்று அவர்கள் எடுத்து சொல்லி தீர்ப்பாக கடைசியில சொன்னார்கள், தமிழிலே குடமுழுக்கு செய்யலாம், அரசாங்கம் அந்த தமிழிலே குடமுழுக்கு செய்ய வேண்டும். அப்படி செய்கிற போது எப்படி செய்யலாம் என்பதற்கு பலரும் பல நிலைகளில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய அருமைக்கும் பெருமைக்குரிய நண்பர்கள் பலர் தமிழிலே குடமுழுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இல்லாத பல்வேறு கோயில்களிலே, குக்கிராமங்களில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் தமிழ் குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய பேரூர் அடிகளார் அவர்களும் குன்றக்குடி அடிகளார் அவர்களும் சிரவையாதீனம் அவர்களும் தமிழகத்திலே ஏறத்தாழ பல்லாயிரக்கணக்கான கோயில்களிலே குடமுழுக்கை தமிழிலே நடத்தி இருக்கிறார்கள்.
நம்முடைய வழிபாட்டை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற குமரலிங்கனார் ஐயா அவர்கள், ஜெயபிரகாசன் அவர்கள், அம்மா அவர்கள், இப்படிப்பட்ட பலரும் பல வகையிலே குடமுழுக்கை தமிழிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை ஒருமுகப்படுத்துகிற பாங்கிலே ஒரு குழுவை போட்டு அந்த குழுவினுடைய அறிக்கையை பெற்று அந்த அறிக்கையின் அடிப்படையிலே என்னென்ன பாடல்களை பாடலாம், எதிலே தொடங்கி எதிலே முடிக்கலாம் என்ற அதை முடிவாக்குவதற்கு இந்த தமிழிலே குடமுழுக்கு செய்து கொண்டிருக்கிறவர்களெல்லாம் ஒரு கூட்டமாக கூட்டி அவர்களுடைய கருத்தை அறிந்து அந்த அந்த குழுவானது அறிக்கையை அரசாங்கத்துக்கு தந்து அரசாங்கம் ஆணையிட்டு தமிழிலேயே குடமுழுக்கு.